எந்த தெய்வங்கள் தான் ஐயா இழந்து இருக்குனடா நீ உங்க
சரி, எனக்கு எங்கட அம்மா பார்த்த மாதிரி கிடக்கு, ரொம்ப சந்தோஷம். நன்றி.
உங்க ரெண்டு பேரும் கண்டா இந்த புள்ளைகளை பார்த்த மாதிரி கிடக்கடா. இந்த ரெண்டு பேரும் வேறடா. முதல் 52 வயது, மற்றது 46 வயது ஐயா.
யோசிக்காம ரெண்டு அதுல ரத்தம் ஓட ஓட ஒருத்தன் கண்ணை மூடி இருப்பான். அது என்றைக்காவது ஒரு நாளைக்கு எங்களுக்கு
குடிக்கும், நல்லா குடிக்கும் ரெண்டு பேரும். சௌகரியாவும்.
பாருங்க, வைத்தியர் அவர்கள் இப்ப நிக்கிற இடம் மட்டி விளையாண்ட ஒரு இடத்துல தான் நிக்கிறார். அப்ப இஞ்ச ஒரு உதவி பொருட்கள் கொடுக்க போறார். இப்ப அதுக்கான ஏற்பாடுகள் தான் இடம்பெறுது. பாருங்க, வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள். மற்றது வாகனங்கள் வந்து நிக்குது. மக்களுக்கு கொடுக்குற உணவு பொதிகளும் இருக்குது. பாருங்க.
சரி சரி, ஓகே, வந்துருக்கலாம், மிச்சம் வந்துருக்கலாம். ஓகே, கொடுங்க கொடுங்க, நீங்களே கொடுங்க கொடுங்க கொடுங்க.
தம்பி வாங்க.
நீங்களே சேர்த்தாடா, நீங்களே கொடுங்க.
ஆக்கள் நிக்கிறவா?
நீ வெளிவாய்க்கு வர சொல்லி அனுப்பிடுங்க.
ஆபத்தில் காலை வைக்கும் கௌசல்யா.
பாருங்க, வைத்தியர் அர்ச்சுனா அவர்களும் கௌசல்யா அவர்களும் வெள்ளத்தால உள்ள வீட்டுகளை உணவுப் பொதிகளை கொடுக்கறதுக்கு போறாங்க.
ஆக்கள் நிக்கிறமா? ஏன் மிரகறீங்க? ஆக்கள் நிக்குதா? ஆக்கள் நிக்கிறேன். புரியல.
வைத்தியர் அர்ச்சுனாவும் கௌசல்யா அவர்களும்.
நான் பாஞ்சிடுவேன், முழங்கால தான் நிற்கிறேன். நாங்கள்
உங்களுக்கு அந்த ஐயாட விட ஐயாட்ட
இல்ல இல்ல, ஐயா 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 பார்க்கணும்.
வைத்தியர்
உங்களை வீடு அங்கால இருக்கா இல்லையே? அதுல ஒரு வீடு அதுல
பாருங்க, மக்கள் சேவைக்காக வைத்தியர் அர்ச்சுனா அவர்களும் கௌசல்யா அவர்களும்.
ஆமா.
நன்றி நன்றி ஐயா. உங்களுக்கு பழைய அரசியல்வாதி எல்லாம் நல்லா தெரியும். நாங்கள் அரசியல்வாதி இல்லை, என்னால முடிஞ்சதை செய்கிறேன்.
ஆமா.
நான் சாவச்சேரி என்ற ஹோட்டை அது ஒரு தரம் வைக்கலாது.
சரி சரி.
அவ கரணி அமரசூரிய சொன்னா மீட்டிங்ல, பிசினஸ் கமிட்டி மீட்டிங்ல, ஓ பிசினஸ் கமிட்டி மீட்டிங்ல சொன்னா யாழ்ப்பாணத்தை பிடிச்சிட்ட மைக்கேல் சொன்னா எக்ஸ்கியூஸ் மீ.
ரவியாசி நம்மளை கூட்டாது இந்த பள்ளியிடத்துல கொடுக்கணும்.
சரி, நன்றி ஐயாவா. Okay okay.
சரி, நான் அப்படி லைன்ல இருக்கு. லைன்ல இருக்கு, லைன்ல இருக்கு.
நீங்க ஓடி முடிய குறையும். நீங்க அடுத்த மழை வரான்னு நினைக்கிறேன்.
பத்து பேரும் சாவச்சேரி வந்தவங்க
அவங்க நம்மளோட உட்கார் தானே வருவாங்க.
உடனே வந்து குதிப்பாங்க.
என்னடா செய்யப்படுறீங்க? வேலை செய்றீங்களா இல்லை என்ன செய்றீங்க?
இல்லை
என்ன வேலை செய்றீங்க? இல்ல யாரு கேட்டாலும் மேசம் வேலைன்னா இப்போ இன்னும் கட்டுற இல்லடா, கட்டுமானம் மட்டும் நடக்கிறது தெரியலையடா.
அந்த வேலை மட்டும்தான் இருக்கு.
வேலையோட மாதத்துல எத்தனை வேலை கிடைக்கும் போகும்.
இப்போ கொஞ்சம் மழை தானே, மழையால வேலை கொஞ்சம்
மழை குறைவு. கொஞ்சம் கஷ்டப்பட்ட ஏரியா தான்.
இது வாதரவத்தை இது வீரவாணி எல்லாம் சேர்த்து ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று செய்வோமா?
ஆமாம் ஆமாம்.
இப்போ இல்லை ஒரு வருஷமா செல்லு.
முதல் கட்டமாக இந்த ரோட்டு போடுற வழி வாங்க.
ஓ இதெல்லாம் செய்வோம்டா, இதெல்லாம் செய்வோம். ரோட்டெல்லாம் போடுவோம் நாங்கள்.
ரோடு கட்டி போட்டு தான் ரோட்டு போடுவோம்.
ஓ இதெல்லாம் உயர்த்தி காப்பீடு போடுவோம் நாங்கள். போட்டு நான் காணையில கட்டுவேன் போர்டர் தான். சரி செய்வோம் போடுவாங்க.
அந்த அம்மா
என்னடா
சப்போர்ட் தாங்க எல்லாரும். உங்களுக்கு இப்ப உங்களை தானே எங்கட சப்போர்ட்.
இப்ப இப்படித்தானே. இப்போ அடுத்த உள்ளூராட்சி சபை வருது. உள்ளூராட்சி சபையில 100க்கு 100% ஓட்டு விழுந்து 22 சீட்டு நாங்க படிக்கிறேன்டா ஒன்றும் கட்டையில. ரோட்டு போடுறதா இல்லைன்னு டிசைட் பண்றது எம்பி இல்லை, உள்ளூராட்சி சபையில தான் டிசைட் பண்றது. அப்ப உள்ளூராட்சி சபையில இருக்கிறார்கள் வேற கட்சி கொடுத்து விட்டீங்கடா இப்படி இருக்க வேண்டியான் சிரிச்சு கொண்டு பார்த்து நீங்கள் எலெக்ஷனுக்கு வேலை செய்து உள்ளூராட்சி சபையில நான் போட்டிட மாட்டேன் தானே. உங்கள யாரோ 22 பேர் தான் நிக்க போறீங்க. அப்ப நீங்கள் யாரு? ஓ அது அவனை போடுவான், நாங்கள் அவனையும் போட்டு அவனோட சேர்த்து 22 பேர் போட இல்லை. அவன் தனியாக நின்று என்ன செய்யறது?
தனியாக என்ன?
ஓ அப்ப நீங்கள் ரங்கி நின்று வேலை செய்து முழு வீடுகளுக்கு எல்லாம் போய் சொல்லி அடிச்சு எடுத்தா தான் அதுக்கப்புறம் இந்த ரோட்டு போடுறதா இல்லை நீங்களே டிசைட் பண்ணலாம். உள்ளூராட்சி சபைக்கும் எம்பிக்கும் ஒரு சம்பந்தம் இல்லையா? என்ன எம்பி ஆகி போட்டு உள்ளூராட்சி சபையில சும்மா ஒரு பேச்சுக்கு என்பிபி கூட போட்டு விட்டீங்கன்னு வைங்க, அவன் சொல்லுவான் இந்த ரோடு போடல, நான் எந்த ரோட்டை காட்டுறேனோ அந்த ரோட்டை போடலான்னு சொல்லுவான். அது ஓ ரெண்டு பேரும் செய்யணும்.
நாங்களும் நிக்கிறோமா?
போன ஒண்ணுமே ஏமாத்தி போட்டாங்க.
சரியா?
அந்த ஒரு எம்பியும் வேற இல்லை, நீங்கள் தானே சார் வந்து.
நான் எம்பி இல்லையானே, சாவச்சேரி எம்எஸ் எம்பி என்று ஜோதிச்சா வேற மனம் பெறாது.
குட்டிகள் ரெண்டு
இதுக்கு பின்னாடி இருக்க வீடா? அந்த நீலக்கரை பெயிண்ட் அடிச்ச வீடு தானே?
மேல இருக்கு.
எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு? ரைட். நான் பிள்ளை கொடுக்க கூட நான் அம்மா தார் வச்சிருங்க. இது ரெண்டு ஸ்கூல் நர்சரி போறவையா? ஸ்கூல் ஹஸ்பண்ட் என்ன வேலை செய்யற? ஒரு வேலைக்கு என்ன? சரி, ஒரு வருஷம் பல்ல கடிச்சு கொண்டிருங்கோ. செய்வேன் நான் சாவா. சரியா? சரியா? சரி, படிக்கணும்.
அவங்கள்ட்ட சொல்லுங்க.
போமா. சரி, அத்தா பிள்ளை. சரி, ஓகேயா? பாரம்மா போயிட்டு. சரிம்மா.
எல்லாம் கொண்டு என்ன வணக்கம் அம்மா, என்ன காட்ட முடவங்கள் என்ன
என்ன நாங்கள் வீட்டுக்கு தண்ணி விட்டுட்டது 2 நாள். நாங்கள் மாமி வீட்டு தான் போயிருந்தோம். நாங்கள் நேற்று தான் வந்து வீட்டை இருக்கிறோம். 2 இரண்டு பிள்ளைகளுக்கு 3 பேர் இருக்கணும். 5 மொத்தம் 5 பேர்.
இதுக்குள்ள கூட எத்தனை குடும்பம் இருக்கு மொத்தமா?
இதுக்குள்ளையோ இதுக்குள்ள அங்காலையும் இருக்கணும் தானே ஆக்கள்.
ம் ஆ
அங்காலையும் ஆக்கள் இருக்கணும். அவைகளுக்கு உள்ளுக்குள்ளடையில பெரிய வீடுகள் தானே. ஆனால் சுற்றி வர தண்ணி தானே எல்லாருக்கும்.
இப்ப எல்லாருக்கும் இப்ப இந்த தண்ணி குறைஞ்சிருக்கா இல்ல?
குறைஞ்சிட்டது. நேற்று 3 நாள் இல்லை தானே மழை. அப்போ இறங்கிட்டு வெளியில வந்துட்டு தானே. இப்போ எங்களுக்கும் உள்ளுக்கு உள்ளட்டது வந்துட்டு தானே வெளியில தண்ணி.
அப்ப இங்க இருக்கிறவங்க சாப்பாடு அவளுக்கு என்ன செய்யறாங்க?
எல்லாரும் அந்த மட்டி மதியெல்லாம் அதில் போய் தங்க சொல்லி சொன்னது எல்லாரையும்.
ஆ
அப்போ எல்லாரும் தங்கிட்டேன். நாங்களும் இதுல மாமி விட இப்போ இருந்த நாங்கள் சின்ன பிள்ளைகள் 2 5 வயசுக்கார 2 பேர்.
ஆ ஆ அப்ப சாப்பாடு யார் கொடுக்குறது இந்த ஏரியாவுக்கு?
சாப்பாடு கொடுக்கணும் ஆக்கள் அந்த
அப்ப வைத்தியர் அர்ச்சுனா முதல்ல தெரியுமா உங்களுக்கு?
ம்
அவ ஏதாவது உணவு பதி தந்தவையா?
அவ்வளோ.
வேற யாருக்கள் இப்படி யார் வந்து இங்க வந்து கதைச்சது உதவி
ஒரு தரம் வேற இல்லை, பேர் தான் வந்திருக்கிறேன். ஒரு தரமே வேற இல்லை. இனிமே இந்த எங்களை இதுக்கு வந்து பார்க்கவே இல்லை. இன்றைக்கு தானே பேர் தான் வந்திருக்கேன்.
அவர் சந்தோஷம் என்ன, ஒருத்தர் வராத இடத்துல அவர் வந்திருக்கார்.
சந்தோஷமா.
அப்ப உங்களோட ஆதரவு யார் உள்ளூராட்சி தேர்தலுக்கு?
அர்ஜுனா.
முதன்மை இவருக்கு தானே ஓட் போட்டது.
ஓ நாங்கள் முதல் தான் போட்டாங்க.
சரியாம்மா, நன்றியா.
சரியா, நன்றி.
ஓகே
ம்
குட்டி, என்ன கதை? என்ன பேர்? என்ன பேர்? என்ன ஒரே தண்ணியா கிடக்கு உங்களோட ஏரியா முழுக்க? என்ன நடந்த? என்ன நடந்த இங்கே ஏன் தண்ணியா இருக்கு?
சொல்லுங்க. மழை
அவ்வளவு மழை பெய்யுதா? அப்ப வீட்டை என்னண்டு போற நீங்க? நீந்தியா போற நீங்க? அப்ப இங்க உங்களோட அம்மாண்ட இடுப்பளவு தண்ணி நின்று இருந்தா நீங்க மூடி இருப்பீங்களே, என்னென்னு போனீங்க?
போகல எல்லாரும் வலிக்கிறேன் சொல்லுங்க, வலிக்கிறேன் அன்னைக்கு.
வீட்டுக்குள்ளேயே இருந்ததான் மழை நீர தண்ணி.
ரெண்டு ஒரே ட்வின்ஸா?
ஆமா.
கவனம் வந்து கன நேரம் தண்ணிங்க நிக்க கூடாதா? வருத்தங்கள் வருமா?
ஆமா, என்ன மாதிரி?
கூப்பிட்டு இருக்கிறோம் நாங்கெல்லாம் டாக்டரை கூப்பிட்டோம். டாக்டரோட காய்ங்க.
உங்களை தான் ஓட்டு போட்டு வாவாம் தெரியும். ஆமா, எப்படி என்ன இருக்கிறது?
அம்மா
அப்பா அம்மாக்கே தெரியுது எல்லாருக்கும்.
அம்மா
நன்றி அம்மா, நன்றி. இந்த எப்படி எங்கடா எல்லாம் பாக்குறான்.
நாங்கள் தொடர்ந்து கொண்டு தான் பார்த்து
எங்க வீட்டுக்கு வந்து பாருங்க.
வாங்க.
உங்கள் ரெண்டு பேரும் பிள்ளை மேல ரெண்டு பேரும்
ஓகே தானே?
அது ரெண்டு பேரும் பார்க்கணும் தான் இந்த பிள்ளைகளை போட்டு
அவ்வளோ பிடிக்கும் பிடிக்கும்.
பிடிக்கும், நல்லா பிடிக்கும் ரெண்டு பேரும்.
கிளம்புங்க அம்மா, கிளம்புங்க.
சௌகரியாவும் அடுத்த வந்தா காணும்.
ஒரு பேக்கை வந்து தூக்குங்க அம்மா, தூக்க மாட்டானா?
நானும் ஜாதா பார்த்து கொண்டிருப்பேன். எந்த கடவுளும் அம்மா பார்த்துட்டு போயிருக்கா. உங்க ரெண்டு பேரும் கண்டா இந்த புள்ளைகளை பார்த்த மாதிரி கிடக்கடா. அதுதானே பார்க்காம போயிடாது. அடுத்து நான் முதல் பார்க்கணும் இந்த குடும்பத்தை. வா வாய்யா என்னம்மா ரெண்டு பேரும்
ஆமா,
இந்த ரெண்டு பேரும் வேறடா. முதல் ரெண்டு பேரும் வேறடா. எனக்கு போட வேண்டாம்டா. அடுத்து நான் வந்து பார்த்தா காரணம் என்ன? எங்க அவன் அடுத்து அங்க எந்த தெய்வங்கள் தான் ஐயா இழந்து இருக்கணுடா. நீ உங்க என்ன வேற ஐயா
யோசிக்காதீங்க.
52 வயது, மற்றது 46 வயது ஐயா.
எப்ப எத்தனை மணி நடந்தது?
அவன் 95, அவன் 91 நடந்து ஐயா.
எங்க எங்க நடந்தது?
நாங்கள்
இருங்க, அதுல இருங்க கொஞ்சம்.
ஒன்று திருவோணம் ஐயா.
அப்பா அவங்க அப்பா அங்க.
அப்பா கேட்க ஐயா உன்னை இந்த மூணு பிள்ளை உள்ள வரணி இந்த முள்ளத்தில் இருக்க மாட்டேன்.
ஆ சரி சரி சரி. நீங்க மட்டும் அப்ப இங்க இருக்கிறீங்க?
நான் மகனாக இருந்துச்சு. அந்த வீட்டுக்காரன் இங்கே படுக்கிறேன்.
ஆ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.
இடம் போய் பார்ப்பேன். மகன்
இப்ப இந்த வீடு அத்தை இது மகன் மகன் ஆ
இது மகனுக்கு ஐயா. ஓ மகன் மகன் ஒரு மகன் நாடு இருக்கா அவங்க போட்டு.
95 என்ன?
ஓ அவர் 95 99 ஆனார் சண்டை.
Anura பிடிச்ச நாங்க எல்லாம் சந்தோஷப்படுறோம். ஆனா உங்களுக்கு தான் அதில் வெளியே ஏறிங்க. யோசிக்காங்கம்மா.
நாடு நினைச்சா நாங்கள் தந்தது மருமையா நாடு.
ஆமாம்.
அப்பா இந்த தெய்வங்களை நான் உங்களை பார்க்கணும்னு நான் இடம் போன தவறியா உங்களை பார்த்தவன்.
சரி, ஒன்றும் யோசிக்காங்கம்மா.
நான் யோசிக்கிறேன். நாங்கள் பொருள் வேண்டாம் ஐயா. உங்க ரெண்டு பேரும் பார்த்தே காணும் தங்கச்சி.
சரிம்மா, வாரம் நான் இன்னொரு நாளைக்கு வந்து சந்திக்கிறேன்னா கேட்பினமே பாராளுமன்றத்திலையும் போய் தலைவரை பற்றி கதைக்கிறேன்.
ஓ சரி நாங்கள்
ஓ அப்ப எனக்கு அது சொல்ல தெரியல. ஏனென்றால் சில பேர் சொல்லினா அங்க போய் இனி Anura அரசாங்கத்தோட சேர்ந்து மக்களுக்கு நன்மையில எடுத்து கொடுக்கணுமெண்டு அப்படி கதைக்கிறார்களுக்கு அந்த வேலை தெரியாதும்மா.
ஓ ஓ ம்
உங்களுக்கு தான் அந்த வேலை தெரியும்.
எனக்கு தெரியும். நீங்கள் அந்த பேச்சு கொண்டாங்க நான் வந்தேன்.
சில பேர் என்ன, நீங்கள் இப்ப ஏன் திருப்பியும் தலைவரை பற்றினா அங்கே பாராளுமன்றத்திலேயே போய் சொன்னா தலைவர் என்ற கடவுள் உங்களை விரும்பியோ விரும்பியோ கடவுள் தான் என்னதான் செய்யணும் சிங்களத்திலையும் சொன்னான்.
ம் பரவாயில்ல. ம் ஓ
அப்ப கணவர் வந்து சண்டை பிடிச்ச என்னோட இப்ப சிங்களாக்களை ஒத்துக்கொள்ளினா அது அவைன்ற விருப்பம், அவை யாரை கும்பிடுறாங்க வந்து.
ஓ
மாவீரர்களை கும்பிடுறது கும்பிடாது எங்கண்ட விருப்பம்.
அதுங்களுக்கு
ஓ, அதை யாரும் மறக்கலாமா? எங்கண்ட பிள்ளைகள் நாங்கள் இப்பவே ஏற்றுக்கொண்ட கடைசியா ஒரு மீட்டிங் ஒன்று நடந்தது. அதுல சிங்களத்துல நான் சொன்னேன், உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நாங்கள் ரஸ்தவாதி என்ற, அதாவது தீவிரவாதிகள். எங்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் அண்ணா அம்மா அக்கா தான் அங்கே மோசம் போனார்கள். அப்ப அதுல நீங்கள் என்ன தீவிரவாதியா தான் நினைக்க போறீங்கன்னா நினைச்சிட்டு போங்க. அதாவது நான் காதுட்டி மாடுதா தானே. ஆனா எங்க மனசுல இப்பவே நல்லா விளங்கி கொண்டு நம்ம அம்மா அவைக்கு ஓ இல்ல அது அவைண்ட மொழியில சொல்லிக்க அவைக்கு அது விளங்கும்.
என்ன முழங்க எலும்பு என்ன முழங்க போகுது
எங்களை அரசியல் அதுல போய் சொல்றதும் இல்லை. இப்ப சில பேர் சொல்லி நம்ம சில வெளிநாடுக்காரர் சொன்னா தம்பி இப்ப நீ பழைய கதையை விட்டு போட்டு ஓ நீங்கள் இனி Anura அரசாங்கத்தோட சேர்ந்து செய்யுங்க கொண்டு நான் சொல்லி போட்டேன்.
புதுக்காயாது.
இல்லை, தலைவர் தலைவர் தான். 44,000 பேர் 44,000 பேர். நானும் அங்க போய் நின்று கொண்டு அங்கண்ட பக்கத்துக்கு இங்க பக்கத்துக்கு இந்த 15 வருஷம் மாதிரி ஆடினா தமிழருக்கு கிடைக்கிற கடைசி நம்பிக்கையும் இல்லாம போயிடும்.
ம்
நான் அதை தெளிவாக சொல்லிக்கிறேன். எங்க வீட்டுல 4 அண்ணன் மாதிரி இருக்கணும், 4 அண்ணன் மாதிரி சொல்லுவீனம் தம்பி உதவி விட்டு போட்டு நீங்க நீ வடிவான பொலிட்டிக்ஸை செய்து சனத்துக்கு உதவி செய்ய முடியும். சனத்துக்கு உதவி செய்யறதுக்கு வேற மூளை இருக்கணும்மா. இது எங்களை இதயத்துல இருக்கு.
இது எங்கட
அதை நீங்க குத்தி கத்தியால குத்தி பிளந்தாலும் எங்களால மாத்திடாது. சரி, நன்றி அம்மாவா. சரி, எனக்கு எங்கட அம்மா பார்த்த மாதிரி கிடக்கு, ரொம்ப சந்தோஷம். நன்றி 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 நன்றி.
நீங்கள் வேறு பார்த்தா காணும்.
அந்த அவே இல்ல நான் சில நேரம் ஜோதிக்கு நான் எங்க அவன் ஜேகே ஜேகே ஜேகே
உங்களையும் ரெண்டு பேரும் பார்த்தா நான் அவையும் பார்த்தேன்.
யூடியூபர் எல்லாம் அதே எடுத்து போடுங்க.
இந்த இவர் ஒரு நாள் என்னோட மறைச்சவர் ஐயா,
யாரு இதுதான்.
இவர் மறைச்சு என்னோட யூடியூப்ல வீடியோ எடுத்தவர். ஆணையரோட நீங்க என்ன கேக்குறீங்கண்டு என்ன சொன்ன ஆணையரோட சொல்லு.
ம்
இந்த வெயிலுக்கு இல்ல மத்தியானம் 12 மணிக்கு எங்கண்ட ஒரே ஒவ்வொரு சகோதரமும் இதுல ஒரு வெடி இதுல ஒரு வெடி இதுல ஒரு வெடியோட ரத்தம் போக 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 கண்ணை மூடி இருப்பாங்க. ஞாபகம் இருக்கு அவனுக்கு? அந்த வீடியோ எடுத்து போயிருந்தோம், ஞாபகம் இல்லை.
எனக்கு ஆனாவளா போய் கேட்க நான் திரும்பி பார்க்குறேன்.
ஓ
அந்த பிச்சைவழி அந்த காடைங்க பூனடி காடு இருக்கு, அங்கே இந்த மாதிரி இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ரைட்டு. அப்ப மெட்டாக்களுக்கு எல்லாருக்கும் அது இனி ஆனவர் அடிபாடு பண்ணிட்டேன் மாமண்டு. அதுல அங்க நின்று அதுல ரத்தம் ஓட ஓட ஒருத்தன் கண்ணை மூடி இருப்பானല്ലോ. அது எந்தக்காவது ஒரு நாளைக்கு எங்களுக்கு யாராவது ஒரு ஆள் செய்யணும்.
அந்த ரத்தம் குறைஞ்சு ரெண்டாயிரம் குறையி.
பிடிச்சு சிங்களவருக்கு கிளியரா சொன்னான், சுரண்டா இதுலையும் இதுலையும் சூடு தலைவரை தெய்வம் மட்டும் சொன்னதுக்காண்டி நான் இங்கே தலைவரை பற்றி கதைச்சு போட்டு போய் அங்க போய் மாறி கதைக்கிறாள். நான் இல்லை, அங்க தனி சிங்களத்துல மைக்க பிடிச்சு சொன்னான், நீங்க என்னதான் செய்தாலும் தலைவர் தெய்வம் தெய்வம் தான்.
சரி, நான் பார்க்கணும்.
அதம்மா அதை ஏற்றுக்கொள்ள தொடங்கி நம்மாவே. ஆனா அதை ஏற்றுக்கொள்ள தமிழாக்களுக்கு கஷ்டமா கிடக்கு. எங்களோட தமிழாக்கள்ல கொஞ்சம் பேர் இருக்கணுமே, அவைக்கு கஷ்டமா கிடக்குது தலைவரை பற்றி நாங்கள் திருப்பி கதைக்கிறது. ஆனா சிங்களவன் ஏற்றுக்கொள்ள தொடங்கிட்டான், அது அவங்கண்ட விருப்பம், நாங்கள் தலையிடக்கூடாது. சிங்கள மீடியாக்கள்ல வீடியோக்கள் எல்லாம் கிடக்கு, உங்களுக்கு விளங்கவே தெரியாது. அது அவேண்ட விருப்பம், அவை யாரை கும்பிடுறது எந்த கடவுளை கும்பிடுறன்ற அவேண்ட விருப்பம் என்று. உங்களோட பிள்ளை எல்லாம் உங்களுக்கு கடவுள் தான். எந்த உயிர்ல உடம்புல உயிர் இருக்கும் வரைக்கும் கதை மாறாது.
கடவுள் தான் எங்களுக்கு தெய்வம் தானே.
அதான் நான்.
அது இப்போ வந்துட்டு நன்றி நன்றி.
நன்றி அம்மா. சரி, ஓகே ஓகே, நன்றி அம்மாவா. Okay okay okay.